வணக்கம் நண்பர்களே. மழை வெள்ளத்தை தடுக்க 4000 கோடி ரூபாய் என்ன ஆயிற்றுன்னு கேட்டால் குற்றம் சாட்டுகிற எதிர்கட்சிகள்ன்றாங்க. நீர்நிலைகளை தூர்வார மழை வெள்ளத்தை தடுத்து நிறுத்தினால் ஓராண்டு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படும் மக்களுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? அதன் பேரில் எப்படி அதை காசை பார்க்க முடியும்? என்ன நிவாரணம் சொல்லி மக்களை தத்தளிக்க வச்சு அதில் எதாவது அடிக்கணும் பண்ணணும். தொலைநோக்கு திட்டம் வழங்காமல் எதிர்கட்சியில் குற்றம் சாட்டுகின்றன அப்படின்றாங்க. தமிழ் மக்களுக்கு இரவு உணவை தவிர காலை டிஃபன் இதெல்லாம் இருக்கு இல்லையா, மதிய உணவு போன்றவற்றை அரசே வழங்கி விடுகிறது. அடுத்த ஆட்சிக்கு வரும்போது இரவு உணவு வழங்கும் ஒரு திட்டம் வகுக்கப்படும். என்ன மகளிருக்கு 1000 ரூபாங்கிறாங்க. கல்லூரி மாணவ மாணவிக்கு 1000 உதவித்தொகை, பேருந்து இலவசமாமா. மக்கள் பணத்தால் இலவசங்களையும் வளைத்து பிடித்து ஓட்ட போட தயார் செய்து வைத்திருக்கும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டினால் சும்மா இருக்க முடியுமா? கனிமொழிக்கு எதிராக அவதூறு பரப்பியதாக வழக்கு தொடுக்கப்பட்டு ராஜா பாஜக ஓராண்டு சிறை தண்டனை, 5000 ரூபா அபராதம் கொடுத்தாங்க. மேல்முறையீடு செஞ்சாங்க. இப்படியே திராவிட மாடல் அரசை எதிர்க்கும் பாஜக தமிழகத்தில் annamalai உட்பட எல்லாரையும் கொண்டு போய் சிறையில் தள்ளி நிம்மதி ஆட்சி நடத்தி மீண்டும் திராவிட ஆட்சி அரியணத்தில் அமரலாம் அப்படின்ற நினப்பு தான் ஒன்று. அப்புறம் இந்த சர்வதேச கும்பல் மித்து கடத்தின ஜாஃபர் சாதிக் திமுக முன்னாள் நிர்வாகி இல்லையா, இவங்க தான் தெரிஞ்சனி இது பண்ணாங்க. அதை போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு என்ன வேறு இடமே கிடைக்கல. தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தை பயன்படுத்தியது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிஞ்சிருக்கு. ஜாஃபர் சாதிக் நிறுவனமான கோல்சன்ஸ் வெஞ்சர் என்ற நிறுவனம் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தில் ஒப்பந்தார நிறுவனமான ஸ்ரீ அப்பு டைரக்ட் என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து பொருள்களை வழங்கியுள்ளது தெரிய வந்துள்ளது. ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை 22-23 காலகட்டத்தில் தனது கோல்சன்ஸ் வெஞ்சர் நிறுவனத்தில் முதலீடு செய்திருப்பது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிஞ்சிருக்கு இடியில். இதே காலகட்டத்தில் தான் ஸ்ரீ அப்பு டைரக்ட் நிறுவனம் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்துடன் ஒப்பந்தம் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தத்துக்கான பொருட்களை வழங்கியது ஜாஃபர் சாதிக் அந்த கோல்சன்ஸ் நிறுவனமாகும். ஸோ குறிப்பிட்ட காலகட்டத்தில் திமுக நிர்வாகியாக இருந்த ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் மறைமுகமாக உதவி செய்துள்ளதாக இதன் மூலம் தெரிய வருகிறது. பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இது குறித்து விளக்கம் அளிக்கணும்னு சொல்லி அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இந்த கல்வியே ரொம்ப நல்லா இருக்குது, அங்கேயும் வெத்து கூட்டு நடக்குது, ஒருத்தரத்தை அடிச்சுக்கிறான், எல்லாம் இந்த கள்ளச்சாராயம் போதைப்பொருள் எல்லாமே விற்கிறான். அதே சீர்கெட்டு இருக்குது. என்ன அந்த லட்சத்தில் இந்த பாடல் நிறுவனத்தை அந்த லியோனின்ற நபர்கிட்ட தான் எடுத்து இது பண்ணுற மாதிரி கொடுத்தாங்க. என்ன அப்புறம் ஒரு சும்மா ஏதோ டிஎம்கே ஓரியன்ட் ஆள் மாதிரி இந்த பட்டிமன்றம் இந்த லட்சத்தில் இதுக்கு நிறுவனத்தில் எங்கே நுழையிறான் பாருங்கள். போதைப்பொருள் கடத்தவெல்லாம் வந்து பாடம் இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள்.
ஆசிரியரே கொலை பண்ண போகிறானு உள்ள இந்த லட்சணத்து இருக்குது. ஸோ மாணாக்கருக்கு குட்டிச்சோறு பண்ணி விட்டானு. இதுதான் முன்னாடி விடணும். திமுக இருக்கிற வரைக்கும் பொதுவாக திராவிட கட்சிகள்னால இன்னும் அதில் பாதாளத்தை தான் தமிழகம் சொல்லும். அவன் எதாவது சொல்லிட்டு சம்பாதிச்சுட்டு போயிட்டுருப்பான். உன் தலைமுறைக்கு நீ என்ன பெரிய கேள்விக்குறி தான். இந்த லட்சத்தில் அதை படிக்காத, ஹிந்தி படிக்காத, நீட்டு அது இதுன்னு கிளப்பிகிட்டே இருப்பான். அவன்.